வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வாகன வருமான அனுமதி பத்திர இணைய சேவை தற்காலிகமாக நிறுத்தம். இருபத்தி ஏழு வருடங்களாக அதே நிலையில் இலங்கையின் பொருளாதார தரம். உலக வங்கி வெளியிட்ட தகவல். பிள்ளையானின் கூட்டாளியான இனிய பாரதி கைது. சஜித்துக்கு எதிராக போர்க்கொடி தூக்கும் மனோ கணேசன். மத்திய டெக்சாஸ் வெள்ளப்பேரழிவு. பலி எண்ணிக்கை சடுதியாக உயர்வு. வடக்கு தொடருந்து சேவை நேரங்களில் மாற்றம். வெளியானது அறிவிப்பு. தமிழர் பகுதியில் சோகம். ஒரே நாளில் மூன்று சிறுவர்கள் பரிதாப மரணம். மனித உரிமைகள் பேரவையின் மீளாய்வு கூட்டத்தொடர். அனுர அரசு வெளியிட்ட தகவல்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
வாகனங்களுக்கான வருமான அனுமதி பத்திரங்களை இணைய வழியாக பெறும் சேவை தற்காலிகமாக செயலிழந்துள்ளது. இது தொடர்பாக தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப நிறுவனம் அறிவித்துள்ளது. ஜூலை மூன்றாம் தேதியிலிருந்து இச்சேவையில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்ட நிலையில் ஜூலை ஒன்பதாம் தேதி வரை சேவை செயலில் இருக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது கோளாறு சரி செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சேவை மீண்டும் இயங்கும் போது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் என அந்த நிறுவனம் கூறியுள்ளது. இந்த நிலையில் வாகன உரிமையாளர்கள் மாற்று ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் உலக நாடுகளின் பொருளாதார தரவரிசையை உலக வங்கி வெளியிட்டுள்ளது. அதன்படி இலங்கை இருபத்தி ஏழு வருடங்களாக தொடர்ந்து குறைந்த நடுத்தர வருமான நாடு என்ற பொருளாதார நிலையை கொண்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இலங்கை குறைந்த வருமானம் பெறும் நாடு என்ற நிலையில் இருந்து இந்த வகைக்கு மேம்படுத்தப்பட்டது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளுக்கு இடையில் முழு தெற்காசிய பிராந்தியமும் குறைந்த நடுத்தர வருமானம் கொண்ட நாடுகளின் பட்டியலில் இணைந்தது. இவ்வாறு வகைப்படுத்தப்பட்ட வருமான நிலைகளும் இந்த ஆண்டு சற்று குறைக்கப்பட்டுள்ளன என புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையானின் நெருங்கிய கூட்டாளியான இனிய பாரதி என்று அழைக்கப்படும் கே புஷ்பகுமார் குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்ததாக கூறப்படும் கடத்தல் சம்பவம் தொடர்பாக கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த வழக்கு தொடர்பிலான புதுப்பிக்கப்பட்ட விசாரணையை தொடர்ந்து கைது செய்யப்பட்டதாக காவல்துறை வட்டாரங்கள் உறுதிப்படுத்தின. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சருமான பிள்ளையானும் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சஜித் பிரேமதாசவிற்கு எமது அரசியல் எதிர்காலத்தை எழுதி கொடுக்கவில்லை, அவர் எமது தலைவர் அல்லர் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். சஜித் பிரேமதாச ஜனாதிபதியாகும் வரை எம்மால் காத்திருக்க முடியாது. அவரது அரசியல் வாழ்வென்பது வேறு, எமது அரசியல் வாழ்வென்பது வேறு. நாங்கள் முற்போக்கு கூட்டணியினர், ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் அல்லர். எமது கட்சி வேறு கட்சியாகும். எமது எதிர்காலத்தை சஜித்துக்கு எழுதி கொடுக்கவில்லை. சஜித் எமது தலைவர் அல்லர், அவர் கூட்டணி தலைவர். உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகள் தேர்தலை நடத்துவதற்கு கடந்த மாதங்களில் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்குரிய ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் அமைச்சுசார் மட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பிலே முன்னாள் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சர் பைசர் முஸ்தபா முன்வைத்த திருத்த யோசனை மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் முன்வைத்த தனிநபர் பிரேரணை குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மாகாண சபைகள் தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்று தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டுள்ளோம். மக்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்திற்கு உண்டு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை விரைவாக நடத்துமாறு உயர்நீதிமன்றம் விடுத்த உத்தரவுக்கு மதிப்பளித்து தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழுவுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கினோம். மாகாண சபை முறைமையில் காணப்படும் ஒரு சில சிக்கல்கள் மற்றும் குறைபாடுகளுக்கு தீர்வு காண வேண்டும். குறுகிய அரசியல் நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு செயற்பட்டால் அது நிர்வாக கட்டமைப்பில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே மாகாண சபை முறைமை குறித்து சகல தரப்பினருடனும் வெளிப்படைத்தன்மையுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம் எனவும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்காவின் மத்திய டெக்சாஸில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்துள்ளது. இதன்படி பேரழிவு வெள்ளத்தில் குறைந்தது அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்ததாகவும் குறிப்பாக கெர் கவுண்டில் ஐம்பத்தி ஒன்பது பேர் உட்பட இந்த எண்ணிக்கை அறுபத்தி எட்டாக உயர்ந்திருக்கலாம் என கூறப்படுகின்றது. மேலும் இருபதற்கும் மேற்பட்டவர்கள், குறிப்பாக ஒரு கிறிஸ்தவ கோடைக்கால முகாமில் இருந்த சிறுமிகள் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தெற்கு மத்திய டெக்சாஸில் குறிப்பாக சான் அன்டோனியாவில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ததால் குவாடலூப் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு இந்த நிலைக்கு காரணம் என அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனால் பலர் வெள்ளத்தில் சிக்குண்டதாகவும் மற்றும் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதாகவும் அமெரிக்க ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி படகுகள் மற்றும் உலங்கு வானூர்திகள் மூலம் மீட்புக் குழுக்கள் தேடுதல் பணிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு தொடருந்து சேவைகளின் இயக்க நேரங்களை மாற்றியமைக்க இலங்கை தொடருந்துகள் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. வடக்கு தொடருந்து பாதைகளில் பயணிக்கும் பொதுமக்களின் கடுமையான கோரிக்கை காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி வார இறுதி நாட்களில் மட்டுமே இயக்கப்படும் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் தொடர்ந்து இன்று முதல் கல்கிசைக்கும் காங்கேசன்துறைக்கும் இடையில் தினமும் இயக்க தொடருந்து திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. இதற்கு இணையாக Colombo கோட்டையிலிருந்து காங்கேசன்துறைக்கு தினமும் காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு இயக்கப்படும் யாழ்தேவி தொடருந்தின் புறப்படும் நேரம் இன்று முதல் திருத்தப்பட்டுள்ளது. யாழ்தேவியின் Colombo கோட்டையிலிருந்து புறப்படும் நேரம் காலை ஆறு நாற்பது மணியாக திருத்தப்பட்டுள்ளது என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு வாகரை பனிச்சங்கேணி வாவியில் நீராடச் சென்ற மூன்று சிறுவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு வாகரை பகுதியில் மீன்பிடிக்கச் சென்று வந்த குடும்பம் ஒன்றின் மூன்று பிள்ளைகளை இவ்வாறு நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். வாகரை கருவாச்சேனை பகுதியில் மீன்பிடிக்கச் சென்று திரும்பிய நிலையில் குளத்தில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். குளத்தின் ஆழமான பகுதியில் மூழ்கிய நிலையிலேயே சிறுவர்கள் உயிரிழந்துள்ளதாக அப்பகுதி தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உயிரிழந்த மூவரும் பத்து மற்றும் பதினோரு வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்ததோடு மூவரின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பில் வாகரை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜி பி எச் சில்வா தலைமையில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இதேபோன்று மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உருகாமம் பகுதியில் பேருந்து மோதியதில் ஏழு வயதுடைய பி கவிசேக் எனும் சிறுவன் உயிரிழந்துள்ளார். செங்கலடியிலிருந்து உருகாமத்திற்கு சென்ற பேருந்தில் இறங்கி வீதியை கடக்க முனைந்தபோது எதிர் திசையில் வந்த பேருந்து மோதியே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் கரடியனாறு போலீசார் மேற்கொண்டுள்ளனர். மேலும் சடலம் பிரேத பரிசோதனைக்காக ஏறாவூர் ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் செப்டம்பர் மீளாய்வு கூட்டத்தொடர் இலங்கைக்கு பாதிப்பாக அமையாது என அனுர அரசு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தொடக்கம் இருபத்தி ஆறாம் தேதி வரையான காலப்பகுதியில் இலங்கையின் பல்வேறு சந்திப்புகளையும் விஜயங்களையும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் மேற்கொண்டிருந்தார். இதன்போது அரசு தரப்புடனான சந்திப்புகளில் இஸ்ரேல் ஈரான் மோதல் உட்பட இலங்கையின் பொறுப்புக்கூறல் போன்ற விடயங்கள் குறித்து அவர் கலந்துரையாடியிருந்தார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இடம்பெறவுள்ள பன்னாடுகளின் மனித உரிமைகள் தொடர்பிலான மீளாய்வு கூட்டத்தொடரின் போது இலங்கைக்கு எதிராக தீர்மானம் ஒன்றை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. பிரித்தானியா மற்றும் கனடா உள்ளிட்ட சில நாடுகள் இந்த தீர்மானத்தை மனித உரிமைகள் பேரவையில் முன்வைக்க உள்ளன. இருப்பினும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் இலங்கைக்கு விஜயம் செய்து நேரடியாக நிலைமைகளை ஆராய்ந்து சென்றுள்ளார். அவர் வழங்கிய உத்தரவாதத்தின் பிரகாரம் செப்டம்பரில் இடம்பெறவுள்ள மனித உரிமைகள் மீளாய்வு கூட்டத்தொடர் இலங்கைக்கு சாதகமாகவே அமையும். ஏனெனில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் பிரதிநிதிகளின் இலங்கை விஜயங்களின் போது இதற்கு முன்னர் இருந்த அரசுகளைப் போன்று அல்லாது தற்போதைய அரசு செயற்பட்டிருந்தது. எமது விஜயத்தின் நோக்கங்களை சவாலுக்குட்படுத்தும் வகையில் செயற்கையான எதனையும் செய்யவில்லை என ஆணையாளரின் நிலைப்பாடாக இருந்தது. அரசியல் தலைவர்களுடனான சந்திப்பில் மாத்திரமே ஒழுங்கிணைப்பு ரீதியாக அரசு பங்களிப்பு செய்தது. ஏனைய சந்திப்புகள் மற்றும் விஜயங்களில் அரசு தலையீடு இருக்கவில்லை. எனவே இலங்கையின் தற்போதைய அரசு நேர்மையாக செயற்பட்டது என்பதை ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் கூறிச் சென்றுள்ளார். மேலும் இலங்கை வந்த முதல் நாளில் இடம்பெற்ற அரசு உயர்மட்டத்தினரான சந்திப்பின் போது இஸ்ரேல் ஈரான் மோதல் மூன்றாம் உலகப் போராக மாறினால் ஐக்கிய நாடுகள் சபையின் இருப்புக்கே பாதிப்பாகிவிடும் எனவும் ஆணையாளர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது எனவும் குறிப்பிட்டார்.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.